ஒல்லா குழுமத்தினருக்கும் வருகத்தந்திருக்கும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் எனது வணக்கங்கள் இந்த அற்புதமான ஒண்டல்லா தீம் பார்க்கை மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் Mr. Arun, Managing Director, Wanderla, to kindly pause on a few remarks on this wonderful occasion. Thank you. Chennai. Uh, it's uh, thank you. <laughs> yeah, it's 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 a culmination of a decade long dream for us to uh, bring our best amusement park to the people of Tamil Nadu uh would like to deeply thank the honorable chief minister honorable industries minister the honorable uh, msme minister uh, all uh, guidance bureau uh, everyone who uh, helped us uh, make this uh, reality uh, the tourism department uh, i mean I, everyone uh, everyone who has helped us uh, honor, very honored and uh, very proud that we've been able to bring the best amusement park uh, uh, चई एंड आल मई स्टाफ मेमर्स आलसो हू हेव एक्सट्रॉडरी इन कंप्लीटिंग दिस प्राजेक्ट इन ट्वेंटी फोर मं एव्री वन हूज हेलप मेक् दिटी लॉर्ड ऑफ डिग्निटरी सी एव्री वन हेलपू मचं तमचरविटी तेपो மாண்புங்க இந்த வண்டர்லா பார்க்க திறந்து வச்சதுக்கு மண்புங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களோட மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் இங்கே இந்த விழாவே கலந்து கொண்டு சிறப்பு அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்ற பத்திரிகை மற்ற ஊடகத்துறை நண்பர்களுக்கும் மற்ற எலக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒன்றர்லா குடும்பத்திற்கும் இந்த தீம் பார்த்து இங்கே திறந்ததுக்கு அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்